கேழ்வரகு மாவில் களி செய்கிறதுக்கு ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கணும். அது கூடவே ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கணும். நான் நாலு அஞ்சு வரமிளகாயை கிள்ளி வச்சதையும் சேர்த்துக்கணும். அது கூடவே கட் பண்ணி வச்ச ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா வதக்கணும். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதும் நாலு கப் தண்ணி சேர்த்துக்கணும். இது கூட கொஞ்சமாக வேக வச்ச சாதம் சேர்த்துக்கணும். ஒரு ரெண்டு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கணும். இதில் ஆறு கப்பு தண்ணி ஊற்றிருக்குறோம். இந்த மாதிரி கப்பால். இதால் அஞ்சு கப்பு மாவு போட போகிறோம். கேழ்வரகு மாவு போட்டு நல்லா கட்டி ஆகாமல் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி அளந்து போட்டுக்கணும். அஞ்சு கப்பு. கட்டிகள் இல்லாமல் சிம்மில் ஸ்டவ் சிம்மில் வச்சுட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். வெந்து ரெடி ஆகிடுது பாருங்கள். சூப்பராக சுட சுட சூப்பராக களி ரெடி ஆகிடுது பாருங்கள். இதுக்கு கருவாட்டு குழம்பும் ரெடி ஆகிடுது பாருங்கள். இது ரொம்ப சத்து மிகுந்த ராகி களி.